சுவாமி சரணம், சுவாமியே சரணமையப்பா. சபரிமலையின் தற்போதைய நிலை என்ன? கூட்டம் அதிகமாக இருக்கிறதா, இல்லை கூட்டம் கம்மியாக இருக்கிறதா, இல்லை எப்படி இருக்குது அப்படின்றது தான் பார்க்குறோம். அதாவது 23/11/2025 ஞாயிற்றுக்கிழமையான நேற்று கூட்டம் வந்து மிதமான அளவு, ஒரு ஆவரேஜான கூட்டம் இருந்தது சாமி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து சனிக்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை 21ஆம் தேதி மற்றும் 22 நவம்பர் இந்த 2 நாட்கள் பார்த்தோன்னா கூட்டம் வந்து அவ்வளோவா இல்லை சாமி. போன கூட்டம் போனபடியே தான் இருந்தது. கயிறுலாம் போட்டு கட்டி இந்த அடைச்சடைச்சில் விடலை சாமி, நல்லா ஃப்ரீயாக தான் சாமி போயிட்டு இருந்தது அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் மெயினாக போயிட்டு வந்த சாமிங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் எந்த டேட் புக் பண்ணுறீங்களோ தயவு செய்து அந்த டேட்டில் சபரிமலைக்கு சென்று சுவாமியை தரிசனம் செய்வது நல்லது. ஏன்னா நமக்கு வந்து தரிசனம் டேட் வந்து 2 நாளைக்கு முன்னே இருந்து நம்ம கொஞ்சம் வேகமாக போகணும், இல்லைன்னா முடிஞ்ச டேட்டு நேற்று முடிஞ்சிருக்கோம், நம்ம இன்றைக்கி போய் தரிசனம் பண்ண போகிறோன்னா போலீஸ்காரங்க ஸ்பாட் புக்கிங் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க சாமி. தயவு செய்து அது மட்டும் எல்லாருமே கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ரெண்டாவது, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், பல பக்தர்களுடைய கேள்வி என்ன அப்படின்னா, ஸ்பாட் புக்கிங் வந்து அவைலபிள் இருக்குது சாமி, ஓகே. இப்போ பம்பாவில் வந்து நாங்கள் புக்கிங் பண்ணிவிட்டு நாங்கள் புல்மேட்டு பாதையாகவும் இல்லைன்னா பெரிய பாதை வழியாகவும் சபரிமலை சென்று சாமியை தரிசனம் செய்யலாமா அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம வந்து போலீஸ்கிட்ட என்கொயரி பண்ணப்போ அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்கள் எந்த டேட் புக் பண்ணியிருக்கீங்களோ கம்பல்சரி அந்த டேட்டில் வரணும், நம்பர் 1. ரெண்டாவது, நீங்கள் எந்த பாத் வந்து ஃபிக்ஸ் பண்ணிருக்கீங்களோ அந்த பாத்தில் தான் பயணிக்கணும். உதாரணத்திற்கு நம்ம வந்து பெரிய பாதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பெரிய பாதை போகாமல் பம்பா போனால் அலோவ் பண்ணுவாங்க. ஆனால் பம்பா அந்த பாத் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பெரிய பாதையோ அல்லது புல்மேட்டு பாதை வழியாவோ போகணுன்னா அனுமதிக்க மாட்டாங்க. அதற்கு பதிலாக அங்கே ஸ்பாட் புக்கிங் எடுத்துகிட்டு உங்களை அனுமதிப்பாங்க அப்படின்னு தான் கேரள காவல்துறையினர் கிட்ட கேட்டப்ப, கேரளா போலீஸ் கிட்ட என்கொயரி ஆஃபீஸர்ஸ் கிட்ட கேட்டப்போ அவங்க அப்படி சொன்னாங்க. அதனால் தயவு செய்து அதை மட்டும் செல்லக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சுவாமி சரணம், சுவாமியே சரணம்.